SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து பார்த்துட்டா ஒரு அருமையான ஒரு ரெண்டாணியத்தில் ஒரு 25 லிட்டர் கறக்கக்கூடிய ஒரு HF மாடு பார்க்குறோமுங்க. நல்ல ஓவர் சைஸான பெருங்கூட்டான மாடுங்க. காரிச்சட்டையில் ஒரு அருமையான நல்ல ஜாதி மாடு. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. ரெண்டாணியத்துக்கு கிடையாதுங்க. பல் வந்து கடை முளப்புங்க. ஒரு 25 லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்காது, கம்மியாக சொல்கிறேங்க. நல்லா பெருங்கூட்டான நல்ல மடியாம்போர்ஸ்லான அருமையான ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. லோக்கல் காட்டு மேய்ச்சல் மாடு. மடிச்சட்டில் இன்னும் ஃபுல்லாக வருமுங்க. வெளியவே பிடிக்க முடியாத அளவு அந்த அளவுக்கு இருக்கும். நல்ல பேக் வெயிட்டில் ஒரு அருமையான மாடுங்க. தண்ணி தவெல்லாம் அருமையாக குடிச்சுக்குங்க. கறவை சொரப்பெல்லாம் ஜம்முன்னு இருக்குமுங்க. நல்ல பெருங்கூட்டான ஒரு HFல ஒரு அருமையான மாடு. ஒரு 85% HFக்கு சேருங்க. நல்ல பெருங்கூட்டான நல்ல ஓவர் சைஸான மாடுங்க. நல்ல பால் நரம்பெல்லாம் அருமையாக இருக்குதுங்க. கறக்கறக்கெல்லாம் நல்லா இருக்குது, ஜம்முன்னு இருக்குங்க மாடு. மாடு நல்லா நீட்டு போக்கான பெருங்கூட்டான மாடு. இந்த மாடு பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் கீழே கொடுத்துருப்பணுங்க, அதுக்கு கால் பண்ணுங்கள். விலைவாசி வந்து அனுசரித்து பேசிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.